Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். இந்த வருஷத்தில் ஏதாவது மேஜராக கிரகங்களோட பெயர்ச்சி இருக்கான்னு பார்த்தா, ஜூன் மாதம் 1ஆம் தேதி மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு குரு பகவான் பயிற்சியாகிறார். இந்த 2026 டிசம்பர் கடைசியில் ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. இது வரைக்கும் உங்கள் ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருந்த ராகு உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வருவார். கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 7லேருந்து 6க்கு வருவார். அது இந்த வருஷ கடைசியில் தான் இருக்குது. இந்த வருஷம் முழுவதும் திருக்கணித பஞ்சாங்க அடிப்படையில் சனி பகவான் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ணிகிட்ருக்கார். ஆக இந்த வருஷம் குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள், மற்ற கிரகங்கள், அதாவது மாத கிரகமான சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்க எல்லாம் எங்கெல்லாம் சஞ்சரிப்பாங்க இந்த வருஷத்தில், இது அத்தனையும் நம்ம கணக்கில் எடுக்கிறோம். அது மட்டுமல்ல, இவங்க இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவர்களால் இவர்கள் எந்தெந்த நட்சத்திரத்தின் வழியாகலாம் சஞ்சரிக்கிறாங்களோ இதனால் ஏற்படக்கூடிய பலன் அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இப்போ நம்ம பலன் பார்க்குறோம். இந்த பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் மெயினாக ஞாபகத்தில் வச்சுங்க. இந்த வருஷத்தில் நமக்கு மெயினாக தேவை நமக்கு பண வசதி, பொருளாதார சூழ்நிலைகள், வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது, பிஸ்னஸ் பண்ணால் பிஸ்னஸ் எப்படி இருக்குது, குடும்பத்தில் சுபகாரியங்கள் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு, நமக்கான கடன் தீர்வதற்கு, நோய் குறைவதற்கான வாய்ப்புகள், இதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். இந்த பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான விஷயத்தை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிறது, ஒரு கிரகம் நமக்கு பல நன்மைகளை செய்யும். அந்த பல நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம் ஒரு சில கெடுபலன்களையும் செய்யும். இதை மறந்துடாதீங்க. ஏதாவது ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செஞ்சால் இன்னொரு கிரகம் நமக்கு தீமையை செய்யும். ஆக நம்ம எல்லோருமே ஏதோ ஒரு கிரகத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தினுடைய பலனை நம்ம மேக்கு ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் எப்படி இருக்குது, அது மே வரைக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம கணக்கில் எடுத்துகிட்டு பார்க்குறோம். ஒரு கிரகத்தால் என்னெல்லாம் நன்மை இருக்குது, என்னெல்லாம் பிரச்சனை இருக்குங்கிறத இது ஒருவரோட பலன். ஆகனால இந்த வீடியோவை பொறுமையாக கேளுங்க. ஒரு இடத்துல கிரகம் நமக்கு நன்மையை செய்யும், அதே கிரகம் இன்னொரு இடத்துல தீமையை செய்யும். அதான் இப்போ பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குற போது முதல்ல கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் டிசம்பர் வரைக்கும் உங்கள் ராசியில் ராகு இருப்பார். குறிப்பாக இந்த மே 31 வரைக்கும் குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பார். இது அத்தனையுமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் தெய்வ அனுகூலத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. எது வரைக்கும் இருக்குன்னா மே 31 வரைக்கும் குரு உங்கள் ராசியை பார்க்கிறார். வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதில் நீங்கள் மீண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது.
அது மட்டுமே அல்ல, இந்த காலகட்டங்களில் மே வரைக்கும் யாருக்கெல்லாம் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்குது, நல்லது தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியலைங்கிறவங்களுக்கெல்லாம் சுபகாரியங்கள் குடும்பத்தில் நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது இல்லாமல் இந்த வருஷத்தில் குடும்பத்தில் ஒரு புது வரவுகள் வருவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இருக்குது. அது மட்டுமல்ல, மே வரைக்கும் யாரெல்லாம் குழந்தைக்காக ரொம்ப காத்துட்ருக்கிறவங்க, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்க அத்தனை பேருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இது எல்லாமே 31 வரைக்கும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் நோய் இருக்குது, கிரானிக்காக டிசீஸ் இருக்குது, நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள். அது இல்லாமல் எனக்கு ரொம்ப நாளாக கடன் இருக்குது, தீர்க்க முடியாத கடன் இருக்குது, கடன் தொல்லைகள் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் May 31 வரைக்கும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக வீட்டில் நல்ல காரியங்கள் நடப்பதற்கான சுச்சுவேஷன் இதுவும் உண்டு. நீங்கள் எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் போகிறதுக்கு, லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள், குடும்பத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இருக்குது. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவு எதிர்பார்த்தீங்களோ கிடைக்கும். குறிப்பாக செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்புகள், ஃபர்தராக நான் ஹையர் ஸ்டடி பண்ணுறேன், ஹையர் எஜுகேஷன் பண்ணுறேங்கிறவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள். யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ, இம்போர்ட் பண்ணுறீங்களோ, உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி நல்ல பெனிஃபிட், லாபம் அல்லது அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வருவதற்கான வாய்ப்புகள். குறிப்பாக உங்களுடைய நட்பு வட்டாரத்தால் உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் மே வரைக்கும் இருக்குது. ஆக இந்த வருஷம் மே வரைக்கும் உங்களுக்கு புது ஃப்ரெண்ட்ஷிப் செட் ஆவாங்க. அவர்களால் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத நன்மைகள், ஆல்ரெடி உங்களுக்கு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்பால் நன்மை, உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகளால் ஏற்றம் முன்னேற்றம், இந்த அத்தனை விஷயங்களும் இருக்குது. உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் மே வரைக்கும் நிறையா இருக்குது. ஸோ இந்த வருஷம் மேக்கு அப்புறம் மெயினாக இவ்வளவு நன்மைகளை செய்யக்கூடிய இந்த கிரகம் உங்களை பொறுத்த வரைக்கும் மே வரைக்கும் உங்களுடைய வேலையில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரெல்லாம் நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டரில் இருக்கீங்க, எனி அதர் அஃபிட்டட் கன்சர்னில் இருக்கீங்க, அத்தனை பேருக்கும் வேலையில் கவனம். இல்லைன்னா நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர வேண்டிய காலம் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள், அல்லது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் வேலையை விட்டு விஆர்எஸில் வர்றது அல்லது லெஃப்ட் டு the service அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருந்துக்கிட்டே இருக்குது. வேலையில் நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் எடுத்தாலும் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. உங்களுடைய கொலீக் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, சுப்பீரியர் கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க.
அது மட்டும் இல்லை, உங்களுடைய சப்பார்டினேட்டும் பெருசாக உங்களுக்கு ஹைப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ வேலையில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் வேலையை தக்க வைக்கிறதுக்கு பாருங்கள். வேலை இருந்தால் போதும்னு நினைக்கிங்க. வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், போனஸ் கிடைக்கலாம்னு நினச்சி வெயிட் பண்ணாதீங்க. ஸோ இது எல்லாமே இவ்வளவு நன்மையை செய்யக்கூடிய குரு பகவான் அதையும் செய்வார் இந்த காலகட்டங்களில். ஆக மே வரைக்கும் வேலையில் ரொம்ப கவனம். பட் உங்களுக்கு நோய் கடன் குறைவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இனி மே மாதத்துக்கு அப்புறம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் உங்களுடைய கும்பராசிக்கு இது வரைக்கும் 5ஆம் இடத்துல இருந்த குரு 6ஆம் இடத்துக்கு வந்துடுவார். இந்த 6ஆம் இடத்துக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாப் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ உங்களுடைய வேலையில் அப்போ நீங்கள் யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ வேலை கிடைக்கும். நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்போ பெரிய லெவலில் இருக்குது. ஸோ உடல் சார்ந்த உழைப்பு அப்போ பெரிய லெவலில் இருக்கும். ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, நீங்கள் கண்டிப்பாக டெஃபினட்டாக பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இருக்குது. பெரிய லெவலில் எனக்கு வழக்கு இருக்குது, டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குங்கிறவங்க வழக்குகளில் நீங்கள் விடுபடுவதற்கு, வழக்குகளில் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. அது இல்லாமல் இந்த காலங்களில் லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். இன்டர்ன்ஷிப் யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு இன்டர்ன்ஷிப் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இந்த வருஷம் ஜூனுக்கு அப்புறம் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, ஜூனுக்கு அப்புறம் இவ்வளவு நன்மைகளை உங்களுக்கு செய்து நேரடியான மறைமுகமான எதிரிகள் யாராக இருந்தாலும் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இவ்வளவும் இருக்குது. பட் இந்த காலங்களில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்களோ கிடைக்கும். ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு பிரிவு, பிரச்சனை, போராட்டம், செப்பரேஷன் அல்லது தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் ஹஸ்பண்ட் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஹெல்த் பாயிண்டில் பெரிய லெவலில் ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்கும். முதல்ல பாருங்கள், மே வரைக்கும் உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், நோய் ஏற்பட்டால் குணமாகும்னு பேசுகிறோம். அதுக்கப்புறம் ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு ஹெல்த்தில் ரொம்ப ப்ராப்ளம். யாருக்கெல்லாம் கார்டியாக் ப்ராப்ளம் இருக்குது, ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, குறிப்பாக டயபெட்டிக், ஒபிசிட்டி, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க, நீரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். இல்லைன்னா உங்களுடைய ஹெல்த்தில் பெரிய பாதிப்புகள், தேவையற்ற விரயங்கள், நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது இல்லாமல் உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது. குறிப்பாக ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷனுக்காக நான் போகிறதுக்கான வாய்ப்பு இதுவும் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா இந்த வருஷம் முழுவதுமே உங்களுடைய பிஸ்னஸ் நார்மலாகவே இருக்கும்.
பெருசாக ஒன்றும் நஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அதுக்காக பெரிய லெவலில் ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனும் இந்த வருஷம் இல்லை. ஆக நார்மலாக இந்த வருஷம் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. வாழ்க்கையில் யாருக்கெல்லாம் திருமணம் டிலே ஆகுதோ அவங்களுக்கெல்லாம் திருமணம் இந்த வருஷம் முழுவதுமே இருக்குது. பட் அந்த மேரிட்டு லைஃப்பில் ஜூனுக்கு அப்புறம் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னெல்லாம் பெரிய லெவலில் நினச்சிட்ருக்கீங்களோ அதெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் கைகூடி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூனுக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் உங்களுக்கு முன்னோருடைய சொத்தை ஆன்சல் ப்ராப்பர்ட்டி, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருக்கோ அது கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் எல்லாம் ஜூனுக்கு அப்புறம் இருக்குது. உங்கள் கையில் அப்போ தான் பணப்புழக்கம் பெரிய லெவலில் இருக்கும். கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ், லிக்விட் கேஷ் இருப்பதற்கான வாய்ப்பு, யாருடைய பணத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் பெரிய லெவலில் உங்களுடைய உடல் சார்ந்த உழைப்புகளை பெரிய லெவலில் பண்ண வேண்டிய காலகட்டங்களும் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்கணும். ஜூனுக்கு அப்புறம் அதெல்லாமே நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அதில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு, எதிர்பாராத ட்ராவல், அந்த ட்ராவல் உங்களுக்கு நன்மையை செய்வதற்கான சூழ்நிலைகள் அது இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரோடையாவது பார்ட்னர்ஷிப் இருந்தீங்கன்னா பார்ட்னர் ஜூனுக்கு அப்புறம் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் அல்லது அவரை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் இதெல்லாம் இருக்குது. ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த வருஷம் யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்களோ, கலைத்துறையினாலே ஆய கலைகள் 64, எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் ஜூன் வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய துறைகளில் புகழ், அந்தஸ்து, பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி, வருமானங்கள் அத்தனையும் உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா ஜூன் வரைக்கும் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பதாக இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸுக்கான வாய்ப்பு ஜூன் வரைக்கும் இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் பெரிய லெவலில் யாராவது நீங்கள் லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்க, அல்லது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ரேஸில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, கோல்டு பாண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் மே வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப வருமானங்கள் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு, லாபத்தை கொடுப்பதற்கான ஒரு காலகட்டங்கள் இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த காலங்களில் இந்த பலன்களெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சொல்லியிருக்கேன். எந்தெந்த காலங்களில் நன்மை, எந்தெந்த காலங்களில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. எது எப்படி இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் உங்களுடைய 7ஆம் இடத்துல கேது இருக்கிறது. ஸோ பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. எப்பயுமே உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இந்த வருஷம் குறைவாக இருக்கும். அதெல்லாம் இம்யூனிட்டியை பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க. உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த வருஷத்தில் நீங்கள் பெரிய லெவலில் சிவ வழிபாடை அதிகப்படுத்துங்க. பிரம்மாவை நல்லா கும்பிட்டு வாங்க. அதெல்லாம் காட்டிலும் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆஞ்சநேயரையும் பைரவரையும் கும்பிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.